அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட். நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா வந்து 1.5 வயசு தென்னை கன்றுகள் மா மரங்களோட வந்துட்டு இருக்குது. ஒரு போர்வெல் 7.5 HP free EB சர்வீஸோடு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா குறிச்சிக்கோட்டை டு அமராவதி போகிற மெயின் ரோட்லேருந்து 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த இடத்த சுற்றிலுமே வந்து fencing போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 50,000 லிட்டர் தண்ணி டேங்க்கும் வந்து இருக்குது. கட் ரோட் பேஸில் வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. ஒரு ஏக்கரோட விலை 45 லட்சம் சொல்கிறாங்க. மொத்தமாக 15 ஏக்கர் இருக்குது. குறிச்சிக்கோட்டை டு அமராவதி போகிற மெயின் ரோட்லேருந்து 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.